சிவசிவா, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். விஷா டிவைன் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன், புட்லூர் அம்மன், பூங்காவனத்தம்மன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவள்ளூர் பக்கத்தில் புட்லூர் கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. ரொம்பவுமே அமைதியான டிவைனான கோவில், சக்தி வாய்ந்த கோவிலும் கூட. என்னோடய வாழ்க்கையில் நான் இங்கே வந்து தான் எனக்கு குழந்தை வரம் கொடுத்தாங்க அம்மன். அந்த அதிசயம் நடந்தது. நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு முழு வீடியோவாக போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு நடந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் ஒரு முழு வீடியோவாக நான் போடுறேன். தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது நம்ம சேனலில் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாலும் சொல்லுங்கள். நாங்கள் வர வர வீடியோவில் நாங்கள் மாற்றி எங்களுக்காக நாங்கள் போடுறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை நினச்சி 11 வாரம் 9 முறை நான் அம்மனை சுற்றி வேண்டி எனக்கு வந்து பையன் நின்று இருக்காங்க. பையன் பாப்பா பிறந்திருக்காங்க. இப்போ அவருக்கு 1.5 வயசாகுது. எனக்கு 2020 மேரேஜ் ஆச்சு. எனக்கு 2022 தான் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். எனக்கு 2 வருஷம் குழந்தை இல்லை. நான் இந்த அம்மனை வந்து வேண்டி 11 வாரம் ஈரத்துணியோட அம்மனை சுற்றி நான் வந்து வேண்டுதல் பண்ணேன். நான் எப்படி வேண்டுதல் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, முத வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு எலுமிச்சைப்பழம் மாலை, எலுமிச்சைப்பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளையல், மஞ்சள் குங்குமம், புடவை, தொட்டில், இது எல்லாமே நான் வாங்கிட்டு நான் வந்து தொட்டில் கட்டிட்டு அம்மனை ஈர துணியோட நான் அம்மனை 11 முறை சுற்றி வந்து 9 முறை நான் சுற்றி வந்ததுக்கப்புறம் உள்ளே நான் சாமிக்கிட்ட பூஜை பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சைப்பழம் கொடுப்பாங்க. அதை நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் 9 வாரமும் ஈர துணியோட எலுமிச்சைப்பழம் மட்டும் வச்சு நான் சாமிக்கிட்ட சாத்திட்டு நான் வாங்கி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட்டோம். கடைசி வாரம் மட்டும் நானும் என்னோடய ஹஸ்பண்டோட, நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்ட் இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட கூட போங்க. முடியல என் ஹஸ்பண்ட் ஒர்க் போயிட்டுருக்காங்கன்றதுனால நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மொதல் வாரம் என் கூட வந்தாங்க. அதே மாதிரி கடைசி வாரம் என் கூட வந்தாங்க. கடைசி வாரம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ஜடை, மாலை, மஞ்சள் குங்குமம், புடவை, வளையல், எலுமிச்சைப்பழம் வச்சு சாத்திட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டோம். எங்களுடைய வேண்டுதலை முடித்து அம்மன் கிட்ட வேண்டணும். அதே மாதிரி நான் 2 மாதம் அந்த வேண்டுதலை முடிஞ்சதுக்கப்புறம் நவம்பர் 11ஆம் தேதி எனக்கு ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் நான். எனக்கு பாப்பா நின்றுட்டாரு. அவங்களும் பிறந்து இப்போ 1.5 வயசாகுது என்னோடய பையனுக்கு. நீங்களும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு அம்மனை வந்து வேண்டுங்க. அம்மன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் தருவாங்க. எல்லாரும் நல்லா இருப்போம். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து இங்கே ப்ரே பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு 5ஆம் மாதம் சீமந்தம் இங்கே செஞ்சாங்க. 5 வகை சாப்பாடு செஞ்சு அந்த சீமந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்சு நீங்கள் வேண்டிக்கலாம். 5, 7, 9ஆம் மாதம் சீமந்தம் நீங்கள் செய்யறதா இருந்தாலும் கண்டிப்பாக இங்கே வந்து செய்யுங்க. சாதம் படைச்சி உங்களுக்கு என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருப்போம்.